Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக முட்டை குழம்பு வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சுட சுட சாதத்தில் முட்டை குழம்பு ஊற்றி சாப்பிட்டோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாமா? இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அன்னாசிப்பூ, ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், சோம்பு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா. இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா இடிச்சிக்கலாம். நம்ம இடித்து நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகா ரெண்டு கீறி போட்டுக்கலாம். அந்த மாதிரி இதை வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை வந்து நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் இடித்து நம்ம இந்த மாதிரி சின்ன வெங்காயத்தை நம்ம நான்வெஜ்ஜில் வந்து சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வந்து ஒரு மூணு தக்காளி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி மசியணும். இப்போ வந்து காரத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா அரை டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்தது மிளகுத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், கால் டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தூள். இது எல்லாத்தையுமே இதை கூட நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயில் வதக்கினதும் ஒரு ரெண்டு கிளாஸ் வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த கேப்பில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தேங்காய் அரைக்க போகிறோம். ஒரு அரை கப் தேங்காய், முந்திரி ஒன்று, கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் சோம்பு. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா குழம்பு கொதித்ததும் லாஸ்ட்டாக இதை வந்து நம்ம ஊற்றலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காவை லாஸ்ட்டாக இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். ரொம்பவும் தேங்காவை கொதிக்க விட வேண்டாம். மிளகாப்பொடி வாசனை எல்லாம் போன பிறகு தான் இந்த தேங்காய் அரைச்சதை வந்து நம்ம ஊற்றணும். இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்கிற முட்டையை இந்த மாதிரி கத்தியால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த குழம்பு கூட நம்ம போட்டுக்கலாம். இந்த குழம்பு ஒரு நாலு அஞ்சு கொதி வந்ததுமே நம்ம இறக்கிடலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இலை போட்டு நம்ம இறக்கணுன்னா கம கமன்னு ரொம்ப வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்போவுமே எது செஞ்சாலும் நம்ம லாஸ்ட்டாக மல்லி இலை போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ சாதத்துக்கு நம்ம ஊற்றி சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.